குப்பைகள், கூளங்கள் எல்லாம் இதுக்குள்ளே போட்டு இதனால் இந்த வடிகால் அமைப்பு நிறைந்து தண்ணி ஓட முடியாமல் ஊர்மனைக்குள்ளே வருகிறது தண்ணி.
இவர் உள்ளே இருக்கிறார். இப்படியான பணிகளை எல்லாம் செய்கிறார் பாருங்க.
உண்மையில் இது வந்து மிக ஒரு சிறப்பான பணி. இந்த இடத்திலே இந்த குப்பைகளை போடுபவர்கள் யோசித்து பாருங்கள்.
வணக்கம் Kalai Tharisanam உறவுகளே. இன்றைக்கு MPP கட்சி ஊடாக இன்றைக்கு முல்லைத்தீவு சுத்தப்படுத்துகிற அமைப்பு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. அதைத்தான் இன்றைக்கு காட்ட போகிறோம். எல்லாரும் ஒருக்கா பாருங்க.
இப்பொழுது நாங்கள் நிக்சன் அவர்களை சந்திக்கின்றோம். அவர் இங்கே கை க்ளோஸோடு தான் நிற்கிறார். வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
அதாவது இன்றைக்கு முல்லைத்தீவிலே ஒரு சிறப்பான பணிகள் நடக்குது, அதை பற்றி சொல்லுங்கள், என்ன நடக்குது?
தேசிய மக்கள் சக்தியினுடைய தோழர் யோகராசா சிவரூபன் வழிகாட்டலில் இப்போ முல்லைத்தீவு கரைதுறை பற்றி பிரதேசனுடைய அனுசரணையுடையும் உப செயலத்தின் அனுசரணையுடையும் இந்த வடிகாலில் இருக்கிற தேங்கி இருக்கிற கஞ்சல்களை அகற்றி நீர் வடிஞ்சோடி போகக்கூடிய வண்ணமும் துப்புரவு செய்தும், மற்ற அதுக்கு இந்த நகரத்தில் அண்டிய பகுதியில் இருக்கிற கழிவுகள் எல்லாத்தையும் அகற்றி இந்த நகரை நாங்கள் அழகுபடுத்தும் நோக்கமாகவும் அந்த வேலை திட்டத்தில் வந்து எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய தோழர்களும் பிரதேச சபை சிற்றூழியர்களும் இணைந்து இன்றைக்கு இந்த வேலை திட்டத்தில் இறங்கி நாங்கள் நம்ம முல்லைத்தீவு நகரத்தை சுத்தப்படுத்த வேண்டும் என்றும் இந்த மழை காலத்தில் இந்த டெங்கு நோய்கள் பரவாமல் தடுக்க வேண்டும் என்ற முக்கிய நோக்கத்துடனும் எங்களுடைய ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தி இன்றைய மக்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதோ அதை அவர் இந்த யோகராசா சிவரூபன் என்பவர் அந்தந்த பிரதேச சபையோடையோ ஆர்டியோடோ ஆர்டிடியோடு எல்லாம் கதைத்து அந்த துப்புரவு செய்து இந்த நகரத்தை நாங்கள் எப்படி புனரமைக்கணும், என்னென்ன தேவைகள் இந்த அனர்த்தத்தில் செய்யணும் என்றதற்காக மக்களோடு சேர்ந்தும் அந்தந்த நிறுவனங்களோடு சேர்ந்தும் அந்த வேலை திட்டத்தை நாங்கள் கூட்டு முயற்சியாக செய்து மக்கள் பயன்பெற வேண்டும் என்றதான் ஒரே நோக்கம். ஒரே நோக்கத்துக்காக இன்றைக்கு அவர் கூட இன்றைக்கு வந்து தான் இந்த அதை பார்த்தா தெரியும், இந்த இருக்கா பாருங்க, அந்த அதில் போய் கொண்டிருக்கிறார். அவர் தான் அந்த யோகராசா சிவரூபன்.
நிச்சயமா, அவரை
அவர் வந்து களத்தில் இறங்கி அவர் ஒரு பணியாளர் மாதிரி வேலை செய்து இருக்கிறார். அது இந்த எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரமென்று தான் சொல்லணும். அவர் வந்து எங்களை மக்களோட மக்களாண்டு என்னென்ன தேவைன்ற வந்து ஒவ்வொரு மக்களையும் கேட்டறிந்து அந்தந்த பிரதேச சபையோ ஆர்டிஓ எல்லாம் கதைத்து இந்த இப்போது வந்து இயந்திரத்தை மூலம் நாங்கள் இந்த பாதையை செம்படுறதற்காக வந்திருக்கிறார்கள். அதை செய்கிறார். அதற்காக அந்த தோழர் சிவரூபன் அவர்களுக்கும் பிரதேச சபையினருக்கும் பிரதேச உபசெயலத்துக்கு நன்றிகளையும் எங்கள் தோழர்கள் நன்றிகளை கூறுகிறோம். இந்த பணி மென்மேலும் தொடரணும். இதற்கான ஒவ்வொரு ஒரு அமைப்பினரும் எங்களுக்கு உதவியும் ஒத்தாசையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வோம்.
நான் நினைக்கிறேன் கடந்த கால வடிகால் அமைப்பு சேவையினருடைய சில சரியான வேலை திட்டங்கள் நடைபெறாத ஒரு காரணத்தினால்தான் இன்று இந்த நீர் மட்டம் தேங்கி மக்கள் குடியிருப்புகளின் மீது நீர் வந்து மிக மோசமான அழிவுகளை தருது இல்லையா?
என்னென்று சொன்னால் இந்த நீர் வடிகால் அமைப்பு என்று சரியான முறையில் அமைக்கப்படவில்லை. ஏனென்றால் இந்த பாருங்க, இந்த நீர் வந்து இங்கே வடிந்து கடற்கரை செல்ல வேணும். ஆனால் இது இங்கே மற்ற பக்கம் மாறாக போய் மற்ற இந்த வடிகால் அமைப்பு செய்ய காலத்திலிருந்து புனரமைக்கப்படவில்லை. புனரமைப்பு என்று சொல்லி அது துப்புரவு செய்யப்படவில்லை. அந்த காரணத்தினால் நீர் தேங்கி ஒவ்வொரு கடைக்குள்ளேயும் கிராமங்களுக்குள்ளேயும் போய்கொண்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் எங்களோட மக்களோட வேண்டுகோளுக்கு அமைவாக இவைகளுக்கு நாங்கள் தேசிய மக்கள் சக்தியினருக்கு முறையிட்டிருந்தோம். அதன் உடனடியாக அவர்கள் இதை வந்து பார்வையிட்டார்கள் நேற்று முன்தினம். இன்றைக்கு அந்தந்த தரப்பினோட கதைத்து இன்றைக்கு இந்த வேலை திட்டங்களை உடனடியாக செய்து மக்களுக்கு நன்மை அளிக்கிற வகையில் செய்து கொடுக்கிறோம். இப்போ இந்த இயந்திரம் வந்திருக்கின்றது. நாங்கள் மனித வலுவை கொண்டு செய்து நாங்கள் இப்போ மனித இயலாது, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறபடியால் இந்த இயந்திரம் மூலம் பிரதேச சபை இந்த இயந்திரத்தை அனுப்பி வச்சிருக்கிறது. பிரதேச செயலாளர் அவர்களுக்கும் நன்றிகளை நாங்கள் கூறி நிற்கிறோம் இந்த வேளையில்.
சரி, நல்லது. தொடர்ச்சியாக பார்ப்போம் என்ன நடக்குது. பாருங்கள் உறவுகளே, இந்த பாதையில் நீர் தேங்கி இருக்கின்ற காரணத்தினால் தான் இங்கே பாருங்கள் எல்லாம் குப்பை கூளங்கள் எல்லாம் வந்து இந்த வடிகால் அமைப்புக்குள்ளே இங்கே பாருங்கள், இந்த இதுக்குள்ளே வந்து நிறைந்து கிடக்கிறது. குப்பைகள் கூளங்கள் எல்லாம் இதுக்குள்ளே போட்டு இதனால் இந்த வடிகால் அமைப்பு நிறைந்து தண்ணி ஓட முடியாமல் ஊர்மனைக்குள்ளே வருகிறது தண்ணி. அதை இப்பொழுது துப்புரவு செய்கின்றார்கள். இப்பொழுது பாருங்கள், வேலை திட்டங்கள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய சிவருவண்ணா தலைமையிலே இந்த அணியினர்கள் மிக சிறப்பாக செய்கிறார்கள்.
டவுனா போட தேவையில்லை. டவுனா போட்டு குழி கூட நேப்புட்டு மாதிரி டவுனா அப்படி போடு, அப்படி போடு.
கொஞ்சம்
ரெண்டு தூக்க போறீங்களா?
நீங்க தானே வரணும் எல்லாரும்.
ஆ,
ஒருத்தரையும் காணேலி.
ஒருத்தரையும் காணேலி.
ரெண்டையே இப்ப நாங்கள் தானே இப்ப கடைசியில நிக்க வேண்டி கிடக்கு.
என்னப்பா காணையில காணையில ஒருத்தன் வந்து உதவி செய்யறீர்கள் இல்ல. ஆளை காணையில ஆளை காணையில எல்லாம் மூணு
சொன்னீங்களோ? நேற்று பின்னேறாங்கன்னு சொன்னீங்களோ? சொல்லவே இல்லை.
ஏன் போட்டு குரூப்ல எல்லாம் புள்ள.
குரூப்ல ஓடுற இதுல வந்தா தானே குரூப்ல ஓடுறோம்.
என்னப்பா இந்த வசதியான பெரிய சம்மாட்டியே இந்த நேய் வந்தோடனே என்ன வருவேன்? நேய் வந்து நிக்க. அன்னைக்கு வந்து என்ன சண்டை பிடிக்கிறார்?
முன்பக்கம் தான் தூக்க முடியும்.
கொழுப்புல கொழுவி போட்டு உயர்த்தி சரிச்சு சரிச்சு வச்சுட்டு போகலாம்.
தெரியுமே விளையாட்டு.
கொழுவினா
ஆ சரியா, ரைட்டு.
இந்த குலுக்கி ஆளு இது இந்த இப்படி இந்த சின்ன இந்த மற்ற பக்கம் சின்ன
இந்த வடிகால் அமைப்பை பற்றி ஏதாவது சொல்லுங்க.
நிக்சன் சொல்லி இருக்கிறார் தானே?
ஆ சரி,
நிக்சன் வடிவா சொன்னார், அழகா சொன்னார்.
Okay okay.
இவர் உள்ளங்களை இருக்கிறார். இப்படியான ஒரு பணிகளை எல்லாம் செய்கிறாரு பாருங்க.
உண்மையில் இது வந்து மிக ஒரு சிறப்பான பணி. இந்த இடத்திலே இந்த குப்பைகளை போடுபவர்கள் யோசித்து பாருங்கள், ஃபுல்லா எல்லாம் மஞ்சள் எல்லாம் நிரம்பி இருக்கு. அதனால் தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இதை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதாவது NPP கட்சியினுடைய சிவருவண்ணா தலைமையிலே இந்த சிறப்பான நிகழ்வுகள் இன்று நடந்து கொண்டிருக்கிறது முல்லைத்தீவிலே. இது வந்து எல்லா பிரதேசங்களிலும் நிச்சயமாக நடக்க வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய, இன்றைக்கு நாங்கள் இந்த அனர்த்தம் அனர்த்தம் என்று சொல்கிறோம். ஆனால் இந்த அனர்த்தங்கள் அழிவுகள் ஏன் வருகிறது என்றால் இந்த நீர்கள் வந்து நீரோட்டம் இல்லாத காரணத்தினால் தான் இருக்கு. அதை வந்து சரியான முறையில் செய்தால் இப்படியான அனர்த்தங்கள் வந்து இனி காலத்திலேயே நாங்கள் தவிர்க்கலாம். இன்றைக்கு முல்லைத்தீவில் வந்து எத்தனையோ குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் இந்த வடிகால் அமைப்பு சரியான முறையில் கடந்த காலத்தில் நடக்கலை என்றுதான் அர்த்தம். பாருங்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்று சொல்லி பாருங்கள் உறவுகளே.
அதையும் சேருங்க.
மிகப்பெரிய ஒரு கஷ்டமான நிலைமையில தான் இந்த துப்புரவு பணிகள்.
தொங்கல முடிச்ச போடுங்க தோழன்.
இவ்வளவோ குப்பை கூளங்கள் மணம் எல்லாத்தையும் தாண்டி தான் இந்த மாதிரியான ஒரு பணியை செய்து கொண்டிருக்கிறோம். இது வந்து லேசான ஒரு பணி அல்ல.
ஆ போடலாம்.
எங்களுடைய துப்புரவு பணி என்பது உண்மையில் ஒரு மிகப்பெரிய மகத்தான பணி. இன்றைக்கு இந்த துப்புரவு இல்லாத காரணத்தினால்தான் இந்த இடங்கள் எல்லாம் மணத்து நாறி நாங்கள் காராப்பி துப்பி விட்டு செல்கின்ற நிலைமைகள் கூட இருக்கிறது. அந்த மனம் தாங்க முடியாமல் அப்படியான நிலைமையில இன்றைக்கு இவ்வளவு பெரிய சிறப்பான ஒரு பணியை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். சந்தோஷமா? ஓகே.
நல்லது உறவுகளே, Kalai Tharisanam YouTube சேனலை பாருங்கள். தொடர்ந்து Kalai Tharisanam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற செய்திகளை நாங்கள் உடனுக்குடனே தர இருக்கின்றோம். இது வந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய NPPயினுடைய ஒரு சிறப்பான பணி முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய முல்லைத்தீவிலே நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு சிறந்த பணி என்பதை இந்த இடத்திலே நாங்கள் குறிப்பிடுகின்றோம்.